இந்த 2 வருஷமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தையே சுத்தமாக வெறுக்கிறேன்னே சொல்லலாம். ஏன்னு சொல்கிறேன். காலையில் எழுந்து வந்ததுமே அடுப்பெலாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு சைடு ஒலை ஊற்றி போட்டுட்டேன். இன்னொரு சைடு வந்துட்டு வத்தல் குழம்பு தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். அதுக்காக தண்ணி காய வச்சாச்சு. வழக்கம் போல் அரிசி கழுவுன தண்ணி எடுத்து செடி எல்லாத்துக்குமே ஊற்றியாச்சு. நிறைய பேர் மணி பிளான்ட் வளரவே மாட்டேங்குது, அதுக்கு டிப்ஸு சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. நானும் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி தான் வளரவே மாட்டேங்குதுன்னு புலம்பிக்கிட்டு இருந்தேன். இப்போ ஆட்டோமேட்டிக்காக அதுவாக வளருது. வேறு ஒன்றும் இல்லை, தண்ணி அடிக்கடி மாற்றாதீங்க. தண்ணியில் வச்சுருந்தா மணி பிளான்ட்டோட காஞ்சி போன இலையெல்லாம் தண்ணியில் எடுத்து ஒரு வாரத்துக்கு ஊற வச்சுருங்க. அந்த தண்ணியவே மணி பிளான்ட் ஊற்றுனீங்கன்னா சூப்பராக வளரும். ஏன் இந்த ஆகஸ்ட் மாதத்தை வெறுக்கிறேன்னா, எங்கள் மாமனார் இறந்ததும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் தான், அம்மா இறந்ததும் இதே மாதத்தில் தான். மாமனார் வந்து 17ஆம் தேதி இறந்தாங்க, அம்மா வந்து 11ஆம் தேதி இறந்தாங்க. கரெக்டாக அம்மாவுக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அவங்க 2 பேர் கூடயும் எங்களால் இருக்கிறதுக்கு கொடுத்து வைக்கல. என்ன தான் இதுக்கு விதியாக இருந்தாலும் காலத்தோட கட்டாயமாக இருந்தாலும் அதை நினச்சா கொஞ்சம் எரிச்சலாக தான் இருக்குது. இந்த மாதத்தை நினச்சா 2 பேரும் ஒரே மாதத்தில் இறந்துட்டாங்களா, அதனால இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதத்தோட எண்டில் எனக்கு ஒரு ஸ்பெஷல் டேவும் இருக்குது. எல்லாத்தையும் கடந்து போகிறது தான் வாழ்க்கை. மீண்டும் சந்திப்போம். டாடா.